மற்றொரு அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆம்ஸ்ட்ராங் கொலை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் செம்பியம் காவல்துறையினர் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்துள்ளனர். சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் செம்பியம் காவல்துறையினர் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் தாமோதரன் இணைந்திருக்கிறார். வணக்கம் தாமோதரன், தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். கடந்த ஜூலை ஐந்தாம் தேதி பகுஜன் சமாஜ்வாதி கட்சியினுடைய முன்னாள் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மர்ம கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார் படுகிறார். இந்த கொலை சம்பவத்தில் முதற்கட்டமாக எட்டு நபர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அதன் பிறகாக இந்த வழக்கை விசாரிப்பதற்காக செம்பியம் போலீசார் தனிப்படை அமைத்து விசாரித்து வர வந்த நிலையில் கிட்டத்தட்ட இந்த வழக்கில் ஒட்டுமொத்தமாக இருபத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதில் இருபத்தி ஐந்து பேர் மீது குண்ட குண்ட தடுப்பு சட்டம் பாய்ந்து அவர்கள் தற்போது சிறையில் இருக்கிறார்கள். இதில் ஒருவர் மட்டும் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். அவருடைய பெயர் திருவேங்கடம். அவர் முன்னதாக இந்த கொலை சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் எங்கே மறைத்து வைத்திருக்கிறார் என்ற விசாரணை நடத்துவதற்காக அவர் அழைத்து செல்லும் போது போலீசாரை தாக்கியதாகவும் அதன் அடிப்படையில் தற்காப்புக்காக போலீசார் என்கவுண்டர் செய்யப்பட்டிருப்பதாக ஏற்கனவே தெரிவிக்கப்பட்ட நிலையில் மீதம் இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் தற்பொழுது போலீசார் விசாரணை விசாரணை இருந்து வருகிறார்கள். இந்த நிலையில் ஏற்கனவே இரண்டு பேர் தலைமறைவாக உள்ளதாகவும் காவல்துறை தரப்பிலிருந்து ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வழக்கறிஞர் மொட்டை கிருஷ்ணன், அதே போல இந்த கொலை சம்பவத்திற்கு மூளையாக செயல்பட்ட சம்பு செந்தில் இருவரும் தற்போது வரை தலைமறைவாக இருப்பதாக காவல்துறை தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இருவருடைய தகவலும் இந்த ஒட்டுமொத்தமாக தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த குற்றப்பத்திரிகையில் அவருடைய விவரமும் அடங்கியிருப்பதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக ஐயாயிரம் பக்க பக்கங்கள் கொண்ட இந்த குற்றப்பத்திரிகையை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் தாக்கல் தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக செம்பியம் போலீசார் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த இந்த இரண்டு நபர்கள், அதாவது ஏற்கனவே இந்த மொட்டை கிருஷ்ணன் அதே போல சம்பு செந்தில் ஆகிய இருவரும் தலைமறைவாக இருக்கிறார்கள். அதே போல இன்டர்போலுடைய உதவியும் தனிப்படை போலீசார் நாடியிருப்பதாகவும் ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் மொட்டை கிருஷ்ணன் என்பவர் வழக்கறிஞர் இருப்பத வழக்கறிஞராக இருப்பதாக தெரிவிக்கப்பட்ட நிலையில் அவர் அந்த பார் கவுன்சிலிருந்து அவர் நீக்கப்பட்டிருப்பதாக வழக்கறிஞர் சங்கம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தற்போது வரை தேடப்பட்டும் வரும் நபர்களாக இந்த இருவர் இருக்கிறார்கள். இந்த கொலை வழக்கை பொறுத்தவரை தற்பொழுது காவல்துறை தரப்பிலிருந்து கொடுக்கப்பட்ட தகவலாக இருப்பது ஐயாயிரம் பக்கங்கள் கொண்ட இந்த குற்றப்பத்திரிகை முதற்கட்டமாக தாக்கல் செய்திருப்பதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி தாமோதரன்.